Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்னைக்கு அழகான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. கலெக்ஷன்ஸை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நாங்கள் தினம் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸாக வந்துகிட்டே இருக்குங்க. தினமுமே வந்து நம்ம புது புது கலெக்ஷன்ஸாக போட்டுக்கிட்டே இருப்போங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த நல்ல ஒரு ஹிட்டான உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச நிறைய இப்போ வரைக்கும் நிறைய என்கொயரிஸ்ங்க. இந்த 450ல பிராசோ காட்டன் கலெக்ஷன்ஸ் தாங்க போட்டிருந்தோம். இந்த சம்மருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூட்டபிள் ஆகக்கூடிய நல்ல வெயிட்லெஸ்ஸான காட்டன் ஃபீலோட இருக்கக்கூடிய ஒரு துளி கூட சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த எரிச்சலா இருக்கிற மாதிரி குத்துற மாதிரி எல்லாம் இல்லைங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலோட இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரா வேர் பண்றதுக்கு நமக்கு ரெகுலரா ஆஃபீஸ் வேர் ஆகட்டும் இல்லை எந்த மாதிரியான எல்லா இதுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெகுலரா வேர் பண்றதுக்கு ஈஸியான மெயின்டெனன்ஸுங்க. சிம்பிளான ஒரு ஈஸியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. சாரியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 வருதுங்க. இப்போ இந்த சாரீ வந்து முன்னாடி எடுத்தவங்க நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. Saree quality wise price wise ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேம் அதே கலெக்ஷன்ஸ்ல தாங்க நம்ம கலர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம நீ அடுத்தடுத்த கலர்ஸா பார்க்கலாங்க. இந்த சாரியினுடைய கலரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு கிளாஸியான ஃப்ளோரல்ஸ் டிசைன், சாரி ஃப்ளோரல்ஸ் கலர்ஸ்ல தான் வந்து கொடுத்துருக்காங்களுங்க. ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. ஒவ்வொரு கலருக்குமே வந்து இது வந்து சாரியோட பாடி கலர் அப்படின்னா முந்தியோட கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் மேட்ச் பண்ணியிருக்காங்களுங்க. சாரி பொறுத்த வரைக்கும் நம்ம வேர் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ. இனி இதுல நான் ஒவ்வொரு கலர்ஸா அடுத்தடுத்த கலர்ஸா உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிடுறேங்க. எல்லா சாரீக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்டர் எப்படி வருமோ அதே மாதிரி தான் முந்தி டிசைனும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பார்டரோட அந்த இந்த எண்டில் வரக்கூடிய அந்த டிஷ்யூ லைன்ல இருக்கக்கூடிய கலர் தான் வந்து நமக்கு பிளவுஸ் டிசைனா கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரியினுடைய கலர் பாருங்க, ஒரு அழகான பிங்க் கலருங்க. இதுக்கு வந்து முந்தி டிசைன் இந்த மாதிரி வருங்க. பிளவுஸ் பொறுத்த வரைக்கும் அழகான இந்த டிஷ்யூ லைன் வந்துருதுங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் நல்ல சாஃப்டான சாரீங்க, வெயிட்லெஸ்ஸான சாரீ. ஒரு சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தாங்க. நம்ம வாஷ் பண்ணி அப்படியே வேர் பண்ணிக்கலாங்க. இது அயன் பண்ற வேலை அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னை விட ஒன் வந்து அழகான கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்களுங்க. இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்க ஸ்கிரீன்ல நாங்க கொடுத்துருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னாடி எடுத்தவங்க இதுல 1 or 2 இல்லைங்க, 3 or 4 அந்த மாதிரி சாரீஸ் தான் நீங்க எடுக்க போறீங்க. ஏன்னா அவ்வளோ சாரீ வந்து ரெகுலரா வேர் பண்றதுக்கு நல்ல கன்வீனியன்ட்டா இருக்குங்க. இதுலயே நம்ம அடுத்தடுத்த கலர்ஸா பார்க்கலாங்க.
நீங்கள் ஒரே இதில் வந்து 3 sarees எல்லாம் வந்து எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. 1 or 2 அப்படின்னா நமக்கு ஒரு 30 rupees மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. இந்த சாரீனுடைய கலர் பாருங்க, அழகான golden with brown colour combination. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலெக்ஷன்ஸில் இருக்கிற கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் ஆகட்டும், இந்த கலெக்ஷன்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் கொடுக்கறக்கு மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாங்க. கலர் பாருங்க, ஒவ்வொரு கலரும் ஒரு நல்ல ஒரு அழகான கலர் பாருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது கிரீன் வித் ஒரு நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. நான் இதில் உங்களுக்கு ஒவ்வொரு கலரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. நாங்கள் போன டைம் ஸ்டாக் இதே கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருந்தப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து நல்லா இருக்கு, குவாலிட்டி வைஸ் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் இதுக்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா. இப்போ உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸில் நிறைய கலர்ஸ் கொண்டுட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் உடனே உங்களோட ஆர்டரை நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இந்த கலர்லாம் பாருங்க, ஒரு வித்தியாசமான கலர் பாருங்க. அழகான பர்பிள் ஷேட்லிங்க கலர் பாருங்க. பர்பிள் ஷேடில் நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் ஷேடில் வந்து முந்தி வந்து சாரி பார்டர் வந்து வந்திருக்குங்க. இதுலேயே அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. இது வந்து முந்தி டிசைனுங்க. உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிற கலர்ல எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடும்போது நீங்கள் ஒரு 3 or 4 options கொடுத்துருங்க. உங்களுக்கு அதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஃபைனலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. நம்ம அடுத்த ஒரு கலர் பாருங்க, அழகான ஒரு எல்லோ வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல இது ரொம்ப அழகான கலர் பாருங்க. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகான கலருங்க. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக கொடுத்துருக்காங்களுங்க. ஃபேன்சியாக வேர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து பியூர் காட்டனில் வேண்டாம், நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி லைக் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நல்ல சூட்டபிளான அழகான சாரீங்க இது. இப்போ மெயின்டெனன்ஸுமே எதுவும் இல்லாதனால நமக்கு ரெகுலராக கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக வேர் பண்ணிட்டு போயிடலாங்க இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா.
இந்த சாரீ வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டணும்னா கூட நல்லா இருக்குங்க. ஏன்னா சாரீ வந்து ஒரு அந்த டிஷ்யூ லைன்ல வந்து இருக்கிறனால நமக்கு அந்த ஒரு சாரியோட கிளிட்டரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் லுக் தர மாதிரி தான் இருக்குங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க இதுலயே. அடுத்தது பாருங்க, அழகான கோல்டன் வித் நல்ல ப்ரௌன் கலர் காம்பினேஷன்லைங்க. சாரீ பாருங்க, இந்த மாதிரி நமக்கு இருக்கும். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பாருங்க, இதுவும் நல்ல ஒரு அழகான பீச் வித் ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க, அழகான எல்லோ வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷன்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான சப்போர்ட் வந்து நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேங்க. நம்ம அடுத்தது இதே மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.